பிலிப்பைன்ஸுக்கு Brahmos சப்ளை ஏன்? சீனாவுக்கு பாடம் புகட்டும் India. எல்லைப் பகுதிகளில் China இந்தியாவுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை அடிக்கடி செய்து வருகிறது. அதேபோல இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகளின் மீது செல்வாக்கை வளர்த்து வரும் China அந்நாடுகள் மூலம் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தானுக்கு ஆயுதம் ஏந்திய ஏவுகணைகள் முதல் அனைத்து வகையான ஆயுதங்களையும் வழங்குகிறது. அணு ஆயுதங்களை வடிவமைப்பதில் உதவி செய்வதுடன் அதற்கான அணு விநியோக அமைப்புகளையும் சப்ளை செய்து வருகிறது. மேலும் வெளிக்காட்டப்பட்ட ஏவுகணை போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், போர் விமானங்கள், பீரங்கி துப்பாக்கிகள், ராக்கெட்டுகள் மற்றும் டாங்கிகளை பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்கிறது. மேலும் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை கொம்பு சீவிவிட அதன் தள்ளாடும் பொருளாதாரத்திற்கும் உதவி செய்து வருகிறது. இதன் மூலம் இந்தியாவுக்கு எதிரான இஸ்லாமிய நாடுகளின் ஆதரவை பெறும் ராஜதந்திர வேலைகளையும் China செய்து வருகிறது. அதேபோல நேபாளத்தில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளை தங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் இணைத்து அவர்களை தங்கள் அதிகாரத்திற்குள் வரவைத்த China நேபாளத்தை இந்தியாவின் உறவுகளில் இருந்து பிரிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சீனாவின் பேச்சை கேட்டு நேபாளம் இந்திய எல்லைப் பகுதிகளான கலாபானி, லிம்பியாதுரா மற்றும் லிபுலேக் ஆகிய இடங்கள் தங்கள் சொந்த இடங்கள் என கூறி புதிய அரசியல் வரைபடத்தை வெளியிட்டுள்ளன. அதேபோல இலங்கையை கடன் வலையில் சிக்க வைத்து தென்கிழக்கு இலங்கையில் உள்ள அம்பாந்தோட்டை துறைமுகத்தின் உரிமையை 99 வருட குத்தகைக்கு பெற்றுக் கொண்டதன் மூலம் சீனாவும் இலங்கையில் இந்தியாவுக்கு எதிரான சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் மாலத்தீவில் இந்தியாவிற்கு எதிரான India அவுட் பிரச்சாரங்களை தூண்டிவிட்டு அங்கு இந்திய எதிர்ப்பாளர்களை தேர்தலில் வெற்றி பெற வைத்து அவர்களின் முதுகில் ஏறி உட்கார்ந்து கொண்டு மாலத்தீவிலிருந்து இந்தியாவை விரட்ட பார்க்கிறது. இதன் மூலம் இந்தியாவுடனான ஹைட்ரோகிராபிக் சர்வே ஒப்பந்தத்தை மாலத்தீவு அண்மையில் ரத்து செய்தது. மேலும் மாலத்தீவின் பாதுகாப்பு மற்றும் இந்திய பெருங்கடல் கண்காணிப்புக்காக India வழங்கிய உபகரணங்கள் மற்றும் 90க்கும் மேற்பட்ட இந்திய ராணுவ வீரர்களை India வாபஸ் பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதையடுத்து ஒரு வாரத்திற்கு முன்பு India இரண்டாவது தொகுதி இந்திய ராணுவ வீரர்களை திரும்பப் பெற்றது. வீரர்கள் அனைவரும் மாலத்தீவிலிருந்து India திரும்பிவிட்டனர். இதன் மூலம் சீனர்கள் தங்கள் உளவு கப்பலை மாலே கடலில் இப்போது நிரந்தரமாக நிலைநிறுத்தியுள்ளனர். இதேபோல இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷில் செல்வாக்கு செலுத்தவும் மியான்மரின் ராணுவ ஆட்சிக்குழு மீது தேவையற்ற செல்வாக்கை செலுத்தவும் China முயற்சித்து வருகிறது. இந்நிலையில் சீனாவின் கொட்டத்தை அடக்கவும் அதன் செல்வாக்குக்கு பதிலடி அளிக்கவும் India தனது எல்லைகளில் பாதுகாப்பை விரிவுபடுத்தி வருவதுடன் ராணுவத்தை நவீனமயமாக்கி வருகிறது. ஏராளமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் செய்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் சீனாவை அதன் சொந்த வாசலான தென்சீன கடற்பகுதியில் முறியடிக்கும் வகையில் இப்போது தென்சீன கடல் நாடுகளில் ஒன்றான பிலிப்பைன்ஸுக்கு சக்தி வாய்ந்த Brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை சென்ற ஏப்ரல் 19ஆம் தேதியன்று முதற்கட்டமாக ஏற்றுமதி செய்துள்ளது. இந்த ஏற்றுமதி ஒப்பந்தத்தின் மதிப்பு 375 மில்லியன் டாலர்களாகும். China இந்தியாவுடன் எல்லை தகராறுகளை செய்வதைப் போல தென்சீன கடலில் அதன் அண்டை நாடுகளான பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா, தைவான் மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுடன் கடல் எல்லை பிரச்சினைகளை ஏற்படுத்தி வருகிறது. அதனால் அந்நாடுகள் நீண்ட காலமாக சீனாவின் தொல்லைகளை அனுபவிக்கின்றன. China அங்கு அடிக்கடி போராளி கப்பல்களையும் கடலோர காவல்படை கப்பல்களை அனுப்பி அந்நாடுகளுடன் மோதலில் ஈடுபடுகிறது. இதன் மூலம் அந்த பகுதி முழுவதையும் உரிமை கோரி வருகிறது. இந்நிலையில்தான் பிலிப்பைன்ஸ் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை மேற்கொண்டு இந்தியாவிடமிருந்து முதல் தொகுதி Brahmos ஏவுகணைகளை இறக்குமதி செய்துள்ளது. இந்த ஏவுகணைகளின் தாக்குதல் ஆற்றல் 290 கிலோமீட்டர் என்றாலும் China இனி பிலிப்பைன்ஸின் சொந்தமான கடற்பகுதிகளை நெருங்க தயங்கும் என கூறப்படுகிறது. மேலும் பிலிப்பைன்ஸ் தனது விமானப்படையை மேம்படுத்த 12 மல்டி ரோல் போர் விமானங்களை இந்தியாவிடமிருந்து வாங்க உள்ளது. இந்த திட்டத்திற்காக India Tejas MK-1 jet விமானங்களை அந்நாட்டுக்கு வழங்க உள்ளது. ஏற்கனவே India சீனாவின் பாதிப்புக்கு உட்பட்ட வியட்நாமுக்கு $500 மில்லியன் மதிப்புள்ள ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட INS Kirpan என்கிற கடற்படை ரோந்து கப்பலை நன்கொடையாக வழங்கியது. மேலும் $100 மில்லியன் மதிப்புள்ள 12 ரோந்து படகுகளையும் ஏற்றுமதி செய்துள்ளது. India ஏற்கனவே வியட்நாம் போர் விமானிகளுக்கு தனது நாட்டு சுகோய் Su-30 MKI விமானங்கள் மூலம் கடற்படை தாக்குதல் பயிற்சி அளித்து வருகிறது. மேலும் ரஷ்ய வம்சாவளியைச் சேர்ந்த கிலோ கிளாஸ் நீர்மூழ்கி கப்பல்களில் பிலிப்பைன்ஸ் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. இதன் மூலம் India தனக்கு எதிராக தனது அண்டை நாடுகளை சீண்டிவிடும் சீனாவுக்கு அதன் செல்வாக்குள்ள தென்சீன கடலில் ஒரு பாடம் எடுத்து வருகிறது. இந்நிலையில் பிலிப்பைன்ஸை பார்த்து இந்தோனேஷியா, தாய்லாந்து உள்ளிட்ட சில நாடுகளும் இந்தியாவின் Brahmos ஏவுகணைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்நாடுகளுடன் இந்திய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.